அறிமுக கூட்ட விழா இனிதே நடைபெற்றது. இவ்விழாவில் புதுச்சேரியிலிருந்து பெருந்திரளாக வந்திருக்கின்ற மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எவ்வளோ சிரமம்னு எல்லாருக்கும் தெரியும். அதை கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த விழாவை சிறப்பிச்சிருக்காங்க. மெயினாக நாங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, எங்கள் கட்சி எதுவும் வந்து அரசியல் முழுக்கல்ல பாசத்துக்கு கட்டுப்பட்டு தான். அந்த பாசத்துக்குங்க தான் இன்னைக்கு ஒரு பாசறை அணிங்கிறது மிகப்பெரிய அளவில் சிறப்பாக செயல்பட்டுருக்கு நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். காரணம் என்னன்னாக்கா, அவங்க தான் இன்னைக்கு ஒரு டீ கடையில் உட்காந்து, ஒரு தெருமுனையில் உட்காந்து எல்லாமே அவங்கள போய் நம்ம போய் பண்ணிட முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் உள்ள ஒவ்வொருத்தரையும் எப்படி தொண்டரணி வந்து தொண்டர்கள் இருந்தால் தான் தலைவரோ, அதே மாதிரி இந்த பாசறைங்கிறது வந்து இன்னைக்கு பாசத்துக்கு கட்டுப்பட்டு பாசத்துக்கு அடிமைப்பட்டு என்ஆர்ஐயா திரும்பவும் வரணும். அவர் வந்தால் புதுச்சேரி மாநிலத்தில் மீண்டும் செழிப்பாக மாறும். ஏன்னா ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு பத்து வருஷம் பின்னாடி போயிட்டோம். இப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள் எல்லா துறையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா துறையிலும் உள்ள இதுவும் நிரப்ப வரணும்னா திருப்பூர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ஆர்ஐஆர் அவர்கள் மீண்டும் முதல்வராக வந்தால் தான் பாண்டிச்சேரி இன்னும் மிகப்பெரிய வளத்தை பெற்று தனி மாநில அந்தஸ்தோட முதல் முதலமைச்சராக எங்கள் ஐயா உட்காருவாருங்கிறத நான் இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து மிகப்பெரிய கோரிக்கையாக நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த கூட்டத்தொடரில் அறிவிக்கப்படும் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக தனி மாநில அந்தஸ்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ஆர்ஐயா மிகப்பெரிய வெற்றியை பெற்று.